வணக்கம் நண்பர்களே. இது வந்து செடி வளர்ப்பு பற்றினதில் ஒரு அன்பாக்சிங் வீடியோ தான். ரொம்ப குறைஞ்ச விலையில், அதாவது காம்போவாக 250 ருபீஸ்க்கு 10 பிளான்ட்ஸுன்னு சொல்லி ஆன்லைனில் பார்த்தேன். ரோஜா செடிகள் எப்படி இருக்குமோன்னு சொல்லி ஒரு டவுட்டில் தான் ஆர்டர் பண்ணி வாங்கியிருக்கேன். இப்போ தான் எம்எஸ்எஸ் பார்சல் சர்வீஸ்லேருந்து இப்போ நைட் டைம் தான் கிடச்சிது. அவங்க அனுப்பி 2-3 டேஸ் ஆகுது. இப்போ தான் அன்பாக்ஸ் பண்ணி உங்களுக்கு காமிக்கிறேன். செடிகள்லாம் எப்படி இருக்குதுன்னு பாருங்கள். நல்லாவே நல்லா ஹெல்த்தி பிளான்ட்ஸாக தான் இருக்குது. ஓன் ரூட் பிளான்ட்டு தான். அது கூட சேர்த்து இன்னும் 2-3 பிளான்ட்ஸும் ஆர்டர் பண்ணியிருந்தேன். அந்த செடிகளுமே நல்லா பூக்களோட நல்லா ஒரு ரீசனபிள் ரேட்டில் நல்ல செடிகளாகவே கொடுத்துருக்குறாங்க. இந்த ரோஸ் காம்போ வந்து ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குது. 250 ருபீஸ்க்கு வந்து 10 ரோஸ் செடிகள்ன்றது நல்ல ஒரு அஃபோர்டபுள் ப்ரைஸாக தான் எனக்கு தெரிஞ்சது. இந்த செடிகளை வந்து நான் சாய் ஹைடெக் நர்சரின்னு சொல்லிட்டு ஓசூரில் இருக்கிற ஒரு நர்சரியில் தான் ஆர்டர் பண்ணி வாங்கினேன். செடிகள் எல்லாமே ரொம்ப ரொம்ப நல்லா வந்திருக்கு. ரொம்ப ஹாப்பி. நீங்களும் யாராவது வாங்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இன்னும் கூட அந்த காம்போ போட்டிருக்காங்கன்னு நினைக்கிறேன். வாங்கணும்னு நினைக்கிறவங்க வந்து யூடியூப்பில் வந்து சாய் ஹைடெக் நர்சரின்னு அடித்தாலே வரும், பார்த்து வாங்கிக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அது வரைக்கும் பை நண்பர்களே.